ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறுகிழங்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு குட்டி குட்டி நிறைய கிழங்குகள்லாம் இருந்துச்சு. அதை குழம்பு வைக்க முடியலை, பொரியலை எதுவுமே பண்ண முடியலை. அதனால் அப்படியே வச்சுருந்தேன். அதில் எப்படி வேர் விட்டு வளர்ந்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். கொஞ்சம் லைட் லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து அந்த பாத்திரத்தோடு அப்படியே வச்சுருந்தேன். பாருங்கள், அது எடுக்கவே முடியலை. பாத்திரத்தோடு ஒட்டி வேர் வந்து அப்படியே செட்டாகி இருந்துச்சு. கஷ்டமாட்டு அப்படியே எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பாருங்க எப்படி ஒட்டி போய் இருக்குதுன்ட்டு. சரி, இதை நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து வச்சேன். அது வேர்லாம் நல்லா வந்து கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹைட் வந்துருச்சு. சரி, இதை அப்படியே மண்ணில் கொண்டு போய் வச்சுட்டா வளர்ந்துடும் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். எடுக்கும்போது உங்கள்கிட்ட காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குதுன்னு. எல்லாமே அப்படியே ஒட்டி ஒட்டி அந்த கிழங்குல கொஞ்சம் மண் இருக்குன்னு தெரியுமா, அந்த மண்ணுலேயே அது வந்து வேர் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரின்ட்டு அது எல்லாத்தையுமே எடுத்து எடுத்துகிட்டு இதை கொண்டு போய் நம்ம தோட்டத்தில் கொண்டு போய் நட்டுருவோம், அது எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு சமய டைமில் நான் நட்டு வச்சுருந்தேன். அதை உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன் ஆல்ரெடி ஒரு வீடியோவில். இப்போ அதுக்கு பக்கத்துலேயே நம்ம நட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில், ஏன்னா அதில் நல்லா மண் குவிச்சு வச்சுட்டேன், கீழே கிழங்கு வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு. இதுலேயும் இப்போ அது பக்கத்துலேயே கொஞ்சம் குழி தோண்டி இந்த கிழங்குகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்க அழகாக இனிமேல் அது நல்லா வளர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிகள் விட்டால் போதும். இது வந்து இப்போ லைட்டாக மண்ணை வந்து அணைச்சி விட்ருவேங்க. அப்புறமேட்டு கொஞ்சம் கூட வளரணும். ஏன்னா எப்போவே நம்ம அடிக்கடி தண்ணி ஊற்றணும்னு வைங்க, ஊற்றும் போது இந்த இலைகள்லாம் தண்ணியில் அப்படியே அமுங்கிருச்சுன்னா செடி வளராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இலையில படாமல் தண்ணியை ஊற்றுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹைட்டு வந்ததுக்கப்புறம் மண் அணைச்சி விட்டு இந்த சைடில் பாத்தி மாதிரி வச்சு அதில் நல்லா தண்ணியை ஊற்றுனோம்னா கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிடும். இலை வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதான் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து பார்த்தது. இந்த சிறுகிழங்குடைய இலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இப்போ தான் நான் முத முதல்ல பார்க்குறேன். சரி, இது வந்து ஆல்ரெடி ஒரு செட்டு வந்து வளர ஆரம்பிச்சிட்டு அதை ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இது வந்து பக்கத்துலேயே அடுத்த செட்டு. இனியும் கொஞ்சம் கிழங்கு வந்து அந்த பாத்திரத்துலேயே இருக்குது. அது மூணாவது திருப்பி கொஞ்சம் கூட வளரணும். ஏன்னா இப்படியே கொண்டே வச்சிட்டோம்னா இந்த தண்ணி ஊற்றும் போது மண் அதுக்கு மேலே விழுந்து இலை வளராமல் அப்படியே அழுகி போயிடும்.
அதனால் பாருங்கள், அப்படியே ஊற்றும்போது அந்த பாத்தி மாதிரி வாய் கட்டியிருக்கேன்ல, அதில் தான் ஊற்றணுமே தவிர இதில் இலையில படுற மாதிரி ஊற்றக்கூடாது. இப்போ மண் போய் அந்த இலையில படும்போது அது எல்லாமே அப்படியே போயிடும். சரி, இதுக்கு ஊற்றிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணிகளெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஊற்றினேன். ஓகே, எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக்கையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க.